அப்படியே யாவரும் எழுந்து நிற்போமா? நம்ம எல்லோரும் எழுந்து நிற்க போகிறோம். எல்லோரும் எழுந்து நின்று கர்த்தர் இந்த வேளையில நாம் எல்லோரும் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் புதிய காரியம் செய்ய போகிறார்.
வெட்கப்படுவதில்லை, உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே.
அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் மேகமே, எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் மேகமே.
நாங்க அடிச்சிட்டோம். இப்ப அந்த கடத்துல இருந்து கர்த்தர் எங்களுக்கு விடுதலை கொடுத்தார். நாங்க வீட்டுக்கோசம் ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம். அந்த வீடையும் இந்த மகன் மூலியமா வீட்டையும் பெரிய வீடா எழுப்பி கொடுத்துருக்கிறார். இன்னும் முடிக்கல. அந்த வீடு முடிக்கிறதுக்கும் கர்த்தர் இனிமே எங்களுக்கு உதவி செய்வார். இவ்வளோ நன்மை செய்வார். நான் ஏன் சொல்றேன்னா, கடவுள்கிட்ட நம்ம ஜெபிச்சோன்னா ஒன்னே கிடைக்கும்னு நமக்கு இல்லை. ஆண்டவர் கண்டிப்பா நமக்கு செய்வார். சில பேர் சோர்ந்து போயிடுறாங்க, நான் ஜெபம் பண்றேன்னா எனக்கு உடனே க- நடக்கலன்னு. ஆனாலும் என் தேவன் எங்களை கூட தாமதமா தான் ஏழு வருஷம் ஆச்சு அந்த கடனை நாங்க கொடுக்கறதுக்கு. ஏழு வருஷமா சம்பாரிச்சு தான் கொடுத்தோம். ஆனா கடன் வாங்கி கொடுக்கல, சம்பாரிச்சு சொந்தமா என் கணவர் நானும் சம்பாரிச்சு தான் அந்த கடனை அடிச்சு. இப்ப கடன் இல்லாத கர்த்தர் எங்களை உதவி செய்கிறார். அதுக்கோசம் ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன்.
வரலையான்ட்டு நான் அவர்கிட்ட ஒரே ஒரு பதில் தான் சொல்லியிருக்கேன், வருவாருங்க ஐயா, நான் ஜெபம் பண்றேன், அவர் நிச்சயம் வருவாருன்ட்டு. நான் ரொம்ப அழுது ஜெபம் பண்ணேன். போன வருஷம் ஆண்டு அன்னைக்கு கூட நீ போன அப்புறம் வரேன்ட்டு லேட்டாக தான் வந்தாரு. எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ஆண்டு ஜெபம் பண்ணேன், ஏசப்பா எல்லாமே மாறணும் ஏசப்பா, நான் ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு அவர் வராம இருக்கிறது, அவர் என்ன காரியத்தினால வராம தான் அது எல்லாத்தையும் நீங்க தான் மாத்தணும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு தான் நான் சபைக்கு வருவேன். கர்த்தர் மாற்றினாரு. போன வருஷம் ஆண்டு விழாக்கு வந்தவர் இந்த இந்த நாள் வரல இன்னும் ஒரு வாரம் கூட அவர் வராம இல்லை. கர்த்தர் இந்த வருடம் முழுக்க அவர் சபைக்கு வர கிருபை செஞ்சாரு. அது மாத்திரம் இல்லாம எங்க குடும்பத்துல வீடு ரொம்ப சின்னதுதான். கர்த்தர் கிருபை ஒரு இடம், சொந்த இடத்த வாங்க எங்களுக்கு உதவி செஞ்சாரு. எந்த வெளி கடனால எதனால இல்லை, எங்களோட உழைப்புனால ஏற்பட்ட எல்லா கடத்தையும் அடைக்க உதவி செஞ்சு ஒரு இடம் வாங்கி அந்த இடத்துல வீட்டை கட்ட கர்த்தர் கிருபை செஞ்சாரு. கட்டும் போது நிறைய பிரச்சனை, நிறைய தடை. ஐயா கூப்பிட்டு அடிக்கடி வீட்டுல ஜெபம் பண்ணிருக்கேன் சார், ஐயா வீட்டை கட்டவே முடியல, கட்டிட்டே இருக்கும்போது நிறைய தடை, கையில காசு கிடைச்சாலும் எங்களால கட்ட முடியல, காசு இல்லாம தடை. கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆச்சு நாங்க அந்த வீட்டை கட்டி முடிக்க. கர்த்தர் இந்த நாள் அந்த வீட்டை கட்டி முடிக்கவும் கடந்த மாசத்துல பிரதிஷ்டை பண்ணோம், கர்த்தர் கிருபை செஞ்சாரு. அதை நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துறேன். அதே போல அவருடைய வேலை வந்து சரியில்லை, எப்ப பார்த்தாலும் நைட் ஷிஃப்டே போட்டுட்டு இருந்தாங்க, நிறைய பிரச்சனை, வருமானம் பத்தல. ஆனாலும் கர்த்தர் ஒரு பிசினஸ் நாங்க தொடங்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ரொம்ப நாள் ஆசைப்பட்டோம். ஆனா போன வருஷம் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி நாங்க ஒரு கடையை ஆரம்பிக்க Jehovah multi services net centre ஆரம்பிக்க கர்த்தர் கிருபை செஞ்சாரு. கடை ஆரம்பிச்சு இந்த வருஷம் இன்னும் எட்டு நாள் போச்சுன்னா ஒரு வருஷம் ஆக போகுது. கர்த்தர் இந்த ஒரு வருஷம் அளவும் கடைக்குறமா நிறைய காரியங்கள், பேனர் வைக்கக்கூடாது, அதே மாதிரி பக்கத்துல அதே மாதிரி இன்னொரு கடை வராம இருக்கு, இப்படி நிறைய.
இருக்கிறதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள் ராஜா. கர்த்தாவே, இந்த ஊழியத்தை இன்னும் பலுகி பெருகும்படியாக ஆண்டவரே ஆபிரகாமுக்கு நீர் சொன்னீரப்பா, எம்மட்டும் அம்மட்டும்னு சொன்னீங்கப்பா. கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம், எல்லா இடத்திலையும் அவன் நடந்து திரிகிற இடத்தை சொந்தமாய் கொடுத்ததை போல உம்முடைய மகனை கர்த்தர் இன்னும் அபரிமிதமாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. உங்களோடு கரம் இருக்கட்டும், நன்மை தொடரட்டும் ஆண்டவரே. சத்துருக்கு முன்பாய் பந்தி ஆயத்தப்படுத்துவீராக. ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை கிருபை தொடருவதாக, கோலும் தடியும் தேற்றுவதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
நம்பிக்கை வீண் போகாது. காத்திருப்பேன், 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 அற்புதங்கள் சேரும் வரை காத்திருப்பேன். அழைத்ததும் இழந்தாலும் உறவுகள் பிரிந்தாலும், அழைத்ததும் இழந்தாலோ உறவுகள் பிரிந்தாலோ, அழைத்தவரோ உண்மையுள்ளவர், சுகவாழ்வே சீக்கிரம் துளிர்க்க செய்வார். அழைத்தவரோ உண்மையுள்ளவர், சுகவாழ்வே சீக்கிரம் துளிர்க்க செய்வார். காத்திரு.
இதுவே இந்த இடத்துல கடைசியாக ஆண்டு விழா. அல்லேலூயா. நீங்க விசுவாசிகளை நினைக்கிறேன். விசுவாசித்தா சத்தமா ஒரு அல்லேலூயாவோ ஆமென் வந்துடணும். இதுவே கடைசி ஆண்டு விழா இந்த இடத்துல. அதுக்கப்புறம் கர்த்தர் கொஞ்சம் நகர்த்தி முன்பாக கொண்டு போக போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். ஆகவே தொடர்ந்து தேவன் இந்த ஊழியத்தின் மீது அவருடைய கரங்களை வைப்பாராக. இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதமாக இந்த ஊழியம் இருப்பதாக. நம்ம எடுத்து வாசிக்கலாம். சங்கீதத்தின் பகுதி ஐம்பத்தி ரெண்டாவது சங்கீதத்துல எட்டாவது வசனத்தை படிப்போம்.
நானோ தேவனுடைய ஆலயத்தில்
நானோ தேவனுடைய ஆலயத்தில்
பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன்.
பச்சையான ஒலிவ மரத்தை போல இருக்கிறேன்.
தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பியிருக்கிறேன்.
தேவனுடைய கிருபையை ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு தெரிஞ்சதை ஊழியம் என்பது அப்ப தேவனுடைய ஆலயத்துல முதலாவது கூட நூத்தி இருபத்தி ரெண்டு சங்கீதம் முதல் வசனத்தை படிக்கும் பொழுது அவர்கள் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்ன உடனே எப்படி இருந்துச்சா? மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
அப்ப தேவனுடைய ஆலயத்துக்கு, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் சொன்ன உடனே அவர்களுக்கு மகிழ்ச்சியா இருந்தது என்று சொன்னால், தேவனுடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்களுக்கு எப்படிப்பட்ட மகிழ்ச்சி இருக்கும் பிரியமானவர்களே. அநேகருடைய வாழ்க்கையில பல ஆண்டு காலமாக ஆலயத்துக்கு வந்தோம் மகிழ்ச்சி இல்லாம இருக்கும். தன்னுடைய வாழ்க்கையில பிரச்சனை தீர்ந்ததாகவே இருக்காது. ஆனால் இங்க வேதம் சொல்லுகிறது, ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்ன உடனே எப்படி இருந்துச்சாம்? மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. உண்மையாகவே இன்றைக்கு ஒரு மனமகிழ்ச்சியான நாள் தான். எல்லாத்துக்குமே நம்ம நமக்கு பிறந்த நாள் அப்படின்னா கூட அது என்ன பண்றோம், அந்த வருஷத்துல நினைவு கூர்றோம். கட்டாயம் தேவனுடைய ஆலயத்தை நம்ம என்னைக்கு ஸ்தாபித்தோமோ, கர்த்தர் என்னைக்கு ஊழியத்துக்கு அழைச்சாரோ, நீங்க கூட என்ன பண்ணணும், எப்போ ஞானஸ்நானம் எடுத்தீங்களோ அதை வருஷம் வருஷம் என்ன பண்ணணும், நினைவு கூறணும். ஒரு ஜப கூட்டம் வீட்டுல வைக்கணும். செய்றீங்களா? ஞாபகமே இல்லைங்கன்றீங்களா? கட்டாயம் அதெல்லாம் செய்யணும். என்னைக்கு நீங்க ஞானஸ்நானம் எடுத்தீங்களோ, நீங்க மாம்சத்தின்படி பிறந்ததை மாத்திரம் கரெக்டா செலிப்ரேட் பண்றீங்க. ஆனா எப்ப ஞானஸ்நானம் எடுத்தீங்களோ அந்த நாளை வருஷம் வருஷம் உங்க வீட்டுல பாஸ்டரை கூப்பிட்டு ஒரு கூட்டம் வைக்கணும். அல்லேலூயா. அல்லது அன்னைக்கு பத்து பேர் வச்சிருப்ப எடுத்திருப்பீங்க, பத்து பேர் வீட்டுல கூட்டம் வைக்க முடியாது. ஆனா வீட்டுக்கு வந்தாவது என்ன பண்ணுங்க, பாஸ்டர் இன்னைக்கு ஞானஸ்நானம் எடுத்த நாள் எங்க வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணிட்டு போங்க. அப்ப தேவனுடைய ஆலயத்துல நாட்டப்பட்டவங்களுக்கு இப்படி எல்லாம் தோணும். அல்லேலூயா. ஆகவே தான் நீங்க ஆண்டுடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்ன உடனே மகிழ்ச்சியா இருந்தது. சும்மா சர்ச்சைக்கு போலாம் வாங்கன்னு சொன்னாலே மகிழ்ச்சியா இருந்தது. ஏன்னா இன்றைக்கு எல்லா இடத்துக்கும் எல்லாம் கூப்பிடுவாங்க. ஆனால் சபைக்கு மாத்திரம் கூப்பிட்டா நிறைய பேரு வருவதற்கு மறுப்பாங்க, கஷ்டமா இருக்கும். வேற எங்கேயாவது அழைத்து கொண்டு போனா ரொம்ப சுறுசுறுப்பா உற்சாகமா நேரத்தோடு கிளம்பி அதுக்கு புறப்பட்டு போயிடுவாங்க. ஆனா இங்க அப்படி இல்லை. கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் எனக்கு சொன்ன உடனே எப்படி இருந்துச்சா பாருங்க. ஆலயம் அப்படின்ற ஒரு வார்த்தைய இன்னொருத்தருக்கு நீங்க சொல்லும் பொழுது அது மகிழ்ச்சியா இருக்கிறது என்றால், இந்த ஆலயத்துக்குள்ளே நாட்டப்பட்டு சத்தியத்தை பேச, இந்த சத்தியத்தை கேட்க, இதுல வருகிற விடுதலையான வார்த்தைகள் உங்களுடைய இருதயத்தை தொட இன்னும் எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் இருக்கும் பாத்தீங்களா? சர்ச்சி அப்படின்ற வார்த்தையை சொல்லும் பொழுதே மகிழ்ச்சியா இருக்குதுன்னா, அப்ப இதற்குள்ள வந்து நல்ல பாட்டு பாடி ஆராதனை பண்ணி வசனத்தை கேட்டு ஜெபிச்சு கொண்டு போகும் பொழுது எவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கும் பாருங்க. சங்கீதம் பத்தொன்பது கடைசி வசனம் தான் சொல்லுது, என் கன்மலையும் மீட்புரும் ஆகிய கர்த்தாவே, ஆமென். இன்னைக்கு எத்தனை பேர் சொல்றீங்க, என் குறைவை கர்த்தர் நிறைவாக்க போறார், என் பலவீனத்துல கர்த்தருடைய பலன் பூரணமாய் விளங்க போகிறது, அவர் எனக்கு நல்ல மேய்ப்பராய் இருக்க போகிறார், ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை கிருபை தொடர போகிறது, நீடித்த நாட்களால் கர்த்தருடைய வீட்டில் நான் நிலைத்திருப்பேன். ஹல்லேலூயா. ஒரு வாயின் வார்த்தை தான், வாயின் வார்த்தை தான். இந்த வாயின் வார்த்தையை பத்தொன்பதாவது ஆண்டுடைய முடிவையும் இருபதாவது ஆண்டுடைய துவக்கத்திலையும் உனக்கு இந்த வசனத்தை கர்த்தர் அப்படியே உன் மீது வந்து பலிக்க செய்ய போகிறார். உன் துக்கங்கள் எல்லாம் மாறப்போகுது. அப்ப நீ வந்து சொல்லுவ, இன்னைக்கு ஒரு குழந்தை பிரதிஷ்டை கூட இருக்குதான். அப்ப இந்த குழந்தை பிரதிஷ்டை நீ நினைப்ப, நான் கூட இந்த குழந்தை தூக்கிட்டு வந்து இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ண போறேன். அல்லேலூயா. ஆமாவா இல்லையா? கட்டாயம் செய்வாருங்க. நாங்களா செய்ய போறோம்? எங்களால நாங்க ஒண்ணுமே முடியாதுங்க. அவர் தாங்க செய்ய போறாரு. அவரால தான் செய்ய முடியும். நாங்க ஜெபிப்போம், நாங்க ஜெபம் பண்ணுவோம், உங்களுக்காக பாரப்படுவோம். கர்த்தர் உன்னை அன்னாளை போல துக்கமுகமாய் அவர் விடவே மாட்டார். இந்த ஆண்டு விழாவை நீங்கள் கழிந்து போகும் பொழுது இனி அவிசுவாசமா பேசவே கூடாது. ஆவியானவர் என்னோடு கூட பேசியிருக்கிறார். இப்படிதான் நீங்க பேசணும். கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க போகிறார். நான் போக்கும் வரத்தும் ஆக பார்வையாளராக சபைக்கு வந்து போயிட்டு இருந்தேன். இன்னைக்கு இந்த ஆலயத்துல நாட்டப்பட கர்த்தர் என்னை உரு
வாதிப்பின் சத்தம் கேட்ட உன் எல்லை எல்லாமே வர்த்திப்பின் பாடல் சத்தம் இன்று முதல் கேட்குமே.
வாதிப்பின் சத்தம் கேட்ட உன் எல்லை எல்லாமே வர்த்திப்பின் பாடல் சத்தம் இன்று முதல் கேட்குமே.
நீ சிறுமை அடைவதில்லை. துதிக்க வைப்பாரே, உன்னை அலங்கரிப்பாரே, இழிந்து போனதெல்லாம் உன்னை திரும்ப செய்வாரே. துதிக்க வைப்பாரே, உன்னை அலங்கரிப்பாரே, இழிந்து போனதெல்லாம் உன்னை திரும்ப செய்வாரே. சீர்படுத்தினாரே, ஸ்திரப்படுத்தினாரே, பலப்படுத்தினாரே, நிலைநிறுத்தினாரே. உன்னை உயர்த்தி வைத்த தேவன் இந்த புதிய கழுகு போல மேல நோக்கியே செட்டை அடித்து எழும்பிடுவேன். உயர உயர்ந்த உயரத்திலே உன்னதம் பறந்திடுவேன். கழுகு போல மேல நோக்கியே செட்டை அடித்து எழும்பிடுவேன். உயர உயர்ந்த உயரத்திலே உன்னதம் பறந்திடுவேன். ஆஹா பறக்கிறேன் பறக்கிறேன் நான் பறக்கிறேன். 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 பரிசுத்தனாய் எழும்புவேன், நம்பிக்கையோடு எழும்புவேன். பரிசுத்தனாய் எழும்புவேன், நம்பிக்கையோடு எழும்புவேன். ஜீவனடைந்து எழும்புவேனே. ஓஹோ மேலே மேலே எழும்புவேனே. நான் ஜீவனடைந்து எழும்புவேனே. ஓஹோ மேலே மேலே எழும்புவேனே. ஆஹா பறக்கிறேன் பறக்கிறேன் நான் பறக்கிறேன். ஆஹா பறக்கிறேன் பறக்கிறேன் நான் பறக்கிறேன். ஆஹா பறக்கிறேன் பறக்கிறேன் நான் பறக்கிறேன். ஆஹா பறக்கிறேன் பறக்கிறேன் நான் பறக்கிறேன்.
சம்பவங்கள் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். இன்னும் ஆண்டவர் அடுத்த வருஷத்துல பன்மடங்காக நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். அன்பு நல்ல தெய்வமே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. கடந்து வந்த ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரம். இன்றைக்கு நாங்கள் வந்தது நல்லது என்று சொல்லி உணரத்தக்கதாக செய்ததுக்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா, இந்த ஆண்டு விழாவுக்காக ஆண்டவரே அநேக விசுவாச பிள்ளைகள் ஆண்டவரே வேலைக்கு போகிறவங்க எல்லாம் விடுமுறை எடுத்து வந்திருப்பாங்க. அநேக காரியங்களை ஒதுக்கி வைத்து வந்திருக்கிறாங்க. இதற்குரிய பலனை ஆண்டவர் அவர்கள் நாட்களில் நீர் கட்டளையிடுவீர். அன்பை சூழ்ந்து கொள்வதாக இரட்சகர் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பரலோக பிதாவே.
அதிகாலை சூரியனை பார்க்கையிலே என் தேவன் உறங்காதவர் என்று நான் அறிவேன். குருவிகள் குரல்களை கேட்கையில் என் தேவன் கேட்கிறார். என் பயம் அறிவார், கண்ணை காண்கின்றார். அவர் என்றென்றும் என்னை காண்கின்றார், என்னை காண்கின்றார். எல்லோயி என்னை காணும் தேவனே, எல்லோயி என்னை காணும் தேவனே, எல்லோயி என்னை காணும் தேவனே, எல்லோ.